அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல மணி இப்போ அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா வந்து மணியுடைய அண்ணனும் அண்ணன் குழந்தை வந்து உள்ளே வந்திருக்காங்க. அந்த குழந்தைய கட்டி பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்பவே சோகமாக அழுகிறாரு. இன்றைக்கி காலையில் வந்து யார் மூஞ்சியில் அவர் முழிச்சாருன்னே தெரில. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல அடிகள் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டி அப்படியே உட்கார வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லிப்பர் ஷாட் கொஸ்டின் கேட்குது. என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவுடைய அம்மா உன்னைய பார்த்துக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருக்கே, அவங்க எப்போ உன்னைய பார்த்துக்க சொன்னாங்க சொல்லு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான ஒரு கொஸ்டின். அந்த கொஸ்டினுக்கு வந்து பதில் சொல்லவே முடியல. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அது என்ன, என்னை அடையணும்னா உங்கள் அம்மாவை நீ கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். என்ன உன்னை அடையணும்னா என்ன என்ன கன்வின்ஸ் பண்ணணும், என்ன உன்னை அடையணும்னா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை ஆண்டி இல்லை ஆண்டி அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன என்ன கேமு தானே விளையாட வந்திருக்கு, கேம் மட்டும் தான் விளையாடணும், அதை விட்டு இந்த லவ் அந்த அடையணும் அப்படிங்கிற இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டி சரியான கிளி கிளி கிழிச்சு விட்டாங்கப்பா. மணி பார்த்தீங்கன்னா அந்த சோகத்தில் இந்த பாப்பா வேறு வந்திருக்கு. அதனால் பாப்பாவை கட்டி பிடிச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே செம்ம ஃபீலிங்கில் அழுதுட்டாப்புல. நம்ம அதை கிரிட்டிசைஸ் பண்ணலை. சரி ரைட்டு, அந்த ஆண்டி கேட்டதும் ஒரு வகையில் வந்து உண்மை தானே. ஆனாலும் ஏதோ விஷப்பாட்டில் ஏதோ பொய் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவரும் ஓவராக ஆடிட்டாப்புல, அவங்களும் ஓவராக ஆடிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஓவராக மற்றவனை வந்து பார்த்தீங்கன்னா பொங்க வச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து பிரதீப் வந்து அந்த பாத்ரூமை திறந்து விட்டு போனார் அப்படின்னு சொன்னது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அருணா கூடி பேசினது எல்லாமே திட்டமிட்ட பிளான் சொல்லி நம்மளுக்கு தான் தெரியும். அதனால் ரெண்டு பேருமே அழுகட்டும், ரெண்டு காதல் வந்து புட்டுக்குச்சா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.